அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
இந்த பதிவில் மிதுனம் ராசிக்கான மாசி மாத ராசிபலனை விரிவாக காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மிதுனம் ராசிபலன். முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் சிந்தனை, தொடர்பு, பயணம் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மாதத்தின் ஆரம்பத்தில் சூரியன் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் எட்டாம் ஸ்தானம் செயல்படும். இதனால் ரகசிய விஷயங்கள், ஆராய்ச்சி, கடன், காப்பீடு, திடீர் மாற்றங்கள் போன்றவை முன்னிலையில் வரும். சில விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படலாம். மாத நடுப்பகுதியில் சூரியன் கும்ப ராசிக்கு பெயர்வதால் ஒன்பதாம் ஸ்தானம் வலுப்பெறும். அதிர்ஷ்டம், உயர்கல்வி, தூர பயணம், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். குரு ரிஷப ராசியில் இருப்பதால் உங்கள் பன்னிரெண்டாம் ஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவுகள், வெளிநாடு, தியானம், தனிமை போன்றவற்றை அதிகரிக்கும். சனி மீன ராசியில் பத்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் பொறுப்புகள் அதிகரித்து கடின உழைப்பை கோரும். ராகு கேது நிலை உறவுகள் மற்றும் தனிப்பட்ட ஆசைகளில் குழப்பத்தை உருவாக்கலாம். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சற்று கலக்கம் தரக்கூடும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசிப்பது உங்கள் இயல்பு. ஆனால் இந்த மாதம் அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். குரு பனிரெண்டாம் ஸ்தானத்தில் இருப்பதால் தனிமை தேவை, அமைதியான சிந்தனை, ஆன்மீக தேடல் அதிகரிக்கும். சிலர் கடந்த கால நினைவுகளில் மூழ்கி மன அழுத்தம் அடையலாம். ஆனால் இதை நீங்கள் உள் வளர்ச்சிக்கான வாய்ப்பாக மாற்றலாம். தியானம், ஜபம், புத்தகம் வாசித்தல், எழுதுதல் போன்ற செயல்கள் மன அமைதியை தரும். சுய கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம் வளர்ந்தால் இந்த மாதம் உங்களை ஒரு புதிய மனநிலைக்கு கொண்டு செல்லும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து முக்கியமான விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துவது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவும். தொழில் மற்றும் வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை பொறுப்பு நிறைந்ததாக இருக்கும். சனி பத்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் வேலை சுமை, மேலதிக பொறுப்புகள், காலக்கெடு அழுத்தம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உடனடி பலன் கிடைக்காமல் போகலாம். இதனால் சிலர் மன உளைச்சலை உணரலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நீண்டகால வெற்றிக்கு அடித்தளம் போடப்படும். அரசு துறை, மேலாண்மை, கல்வி, கட்டுமானம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு முக்கியமான பணிகள் ஒப்படைக்கப்படலாம். வேலை மாற்றம் குறித்து யோசிப்பவர்கள் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சிறிய முன்னேற்றம் தெரியும். நேர்மை மற்றும் பொறுப்பு இந்த மாதத்தின் வெற்றி கீழ். பணம் மற்றும் நிதிநிலை. மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களின் நிதிநிலை கலவையானதாக இருக்கும். குரு பனிரெண்டாம் ஸ்தானத்தில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். வெளிநாடு தொடர்பான செலவுகள், மருத்துவ செலவுகள், ஆன்மீக பயணம், குடும்ப தேவைகள் போன்றவற்றில் பணம் செலவாகலாம்.
வருமானம் இருந்தாலும் சேமிப்பு குறைவாக இருக்கும். சனி தாக்கம் காரணமாக பண விஷயங்களில் கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை வரும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படலாம். தேவையற்ற கடன்களை தவிர்ப்பது நல்லது. முதலீடுகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கை தேவை. பழைய முதலீடுகளில் லாபம் தாமதமாக வரும். செலவு கட்டுப்பாடு, திட்டமிட்ட நிதி மேலாண்மை இருந்தால் இந்த மாதத்தை சமாளிக்க முடியும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். இந்த மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மன அழுத்தம் உடல் சோர்வாக மாற வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை, தலைவலி, நரம்பு சம்பந்தமான சோர்வு, ஜீரண கோளாறு போன்றவை ஏற்படலாம். சனி பத்தாம் ஸ்தானத்தில் இருப்பதால் அதிக வேலை உடலை சோர்வடையச் செய்யும். குரு பனிரெண்டாம் ஸ்தானத்தில் இருப்பதால் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒழுங்கான தூக்கம், சீரான உணவு, காஃபி, டீ அதிகம் தவிர்த்தல் நல்லது. பிராணாயாமம், தியானம், மென்மையான யோகா பயிற்சிகள் மனமும் உடலும் சீராக இருக்க உதவும். சிறிய பிரச்சனைகளையும் அலட்சியம் செய்யாமல் கவனித்தால் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சற்று சோதனையாக இருக்கலாம். வேலை அழுத்தம் மற்றும் மனக்குழப்பம் காரணமாக துணையுடன் சரியான நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இதனால் தவறான புரிதல்கள் உருவாக வாய்ப்புள்ளது. ஆனால் திறந்த மனதுடன் உரையாடினால் பிரச்சனைகள் தீரும். திருமணமானவர்கள் சிறிய விஷயங்களை பெரிதாக்காமல் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் வரன்கள் வர வாய்ப்பு குறைவு. வந்தாலும் முடிவு தள்ளி போகலாம். காதல் உறவுகளில் தூரம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் உறவுகள் நிலைத்திருக்கும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் புத்த பகவான் மற்றும் விஷ்ணு வழிபாடு செய்வது சிறந்தது. புதன்கிழமைகளில் விஷ்ணு அல்லது நாராயணரை வழிபட்டு துளசி மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்யலாம். ஓம் புத்தாய நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மன தெளிவும் பேச்சு திறனும் மேம்பட உதவும். பச்சை பயறு, பச்சை துணி, புத்தகங்கள் தானம் செய்வது நல்ல பலன் தரும். தேவையற்ற பேச்சு, பொய், வஞ்சகம் தவிர்ப்பது இந்த மாதத்தில் கிரக தோஷங்களை குறைக்கும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன.
தியானம் மற்றும் மௌன நேரம் மன அமைதியை தரும். மொத்த சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மிதுன ராசி பலன். மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்களுக்கு உள் சிந்தனை, பொறுப்பு மற்றும் பொறுமை நிறைந்த
எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.